நாமளும் போராடிக்கிட்டே தான் இருக்கிறோம், மனு கொடுத்துக்கிட்டே தான் இருக்கிறோம். ஆனால் ஏதாவது மாறிச்சானா? ஒண்ணுமே மாறல. ஆட்சி அதிகாரம் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களின் கையில் வருகின்ற போதுதான் தமிழ்நாட்டுல தமிழர்களே தலை நிமிர முடியும். இது தமிழ்நாடாவே அப்பதான் இருக்கும். அதற்கு அவசியம் நாம் சட்டமன்ற தேர்தலிலும் நாடாளுமன்ற தேர்தலிலும் வெற்றி பெற வேண்டியது. 2026 சட்டமன்ற தேர்தலில் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய ஆட்சி அமையப்பெறுவது காலத்தின் அவசியமா இருக்கு. அதுக்கு தேர்தல் நாள் அன்னைக்கு மட்டும் போய் வேலை செஞ்சா போதுமா? நம்ம தான் அத்தனை போராட்டம் நடத்தியிருக்கிறோமே, மக்கள் எல்லாருக்கும் தெரியுது. பாமக தான் சமூக நீதிக்காக போராடுறாங்க, பாமக தான் சாராயத்தை எதிர்த்து போராடுறாங்க, பாமக தான் என்எல்சிக்கு எதிராக போராடுறாங்க. ஆனா எல்லாம் தான் மக்களுக்கு தெரியுது. ஆனா அவன் என்ன பண்றான்? தேர்தல் நாள் அன்னைக்கு 200 ரூபா காசை கொடுக்குறான். பாட்டாளி மக்கள் கட்சிக்காரங்களுக்கு தேர்தல் நாள் அன்னைக்கு பெருமதிர்ச்சி காத்துக்கிட்டு இருக்கு. பூத்துல போய் வாக்காளர் பட்டியலை சரிபார்த்தாதான் தெரியுது செத்தவன் ஓட்டு முக்காவாசி இருக்கு, ஊர்ல இல்லாத ஓட்டு முக்காவாசி இருக்குன்ட்டு. ஆனால் அத்தனை ஓட்டும் அங்க பதிவும் ஆகுது. நம்மவர்கள் ஓட்டு பலரும் அதுல இணைக்கப்படாமலே இருக்கு, இணைக்கப்படாமலே இருக்கு. அதற்கு காரணம் இந்த மாதிரியான வாக்காளர்கள் சேர்ப்பு முகாம்ல நாம பங்கு பெற்று புதிய வாக்காளர்களை இணைக்காததான். நீங்க யோசிச்சு பாருங்க, பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய பலமே இளைஞர் சக்தி தான். புதிய வாக்காளர்கள் அத்தனை பேரும் பாமகவை நோக்கித்தான் அணி திரளுவான். வேற எந்த கட்சிக்காவது ஓட்டு போட்டுருவானா? இந்த திமுகவை நம்பி ஓட்டு போட்டுருவானா? இல்ல மற்ற இயக்கங்களை நம்பி ஓட்டு போட்டுருவானா? எதுவும் கிடையாது. பாமகவுடைய மிகப்பெரிய பலம் என்னைக்கும் இந்த திராவிட இயக்கங்களின் சூழ்ச்சியை கடந்தும் பாமக ஏனை பலத்தோடு இருப்பதற்கான ஒரே காரணம் இளைஞர் சக்தி தான். இளைஞர் சக்தி தான். சுயம்பா உருவான இந்த இயக்கத்திற்கு ஊற்று நீர் போன்று ஒவ்வொரு நாளும் இளைஞர்கள் பெருக்கெடுத்து இந்த இயக்கத்தை பெரும் கடலாக உருவாக்கிட்டு வராங்க. யோசிச்சு பாருங்க, 89ல தொடங்கப்பட்ட இயக்கம், இந்த 89ல தொடங்கிய பாமக தொடங்கிய பின்பாக எத்தனை இயக்கங்கள் வந்துச்சு? மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் திமுகவை செங்குத்தா பொழந்துச்சுன்னாங்க, எங்க போனுச்சுன்னே தெரியல. தமிழ் மாநில காங்கிரஸ் எதிர்கட்சியாகவே அமர்ந்திருந்தாங்க, எங்க போனாங்கன்னு தெரியல. தேசிய முற்போக்கு திராவிட கழகம், இப்படியான கட்சிகள் எல்லாம் காணாமலே போயிடுச்சு. இன்னும் பல கட்சிகளை பட்டியலிடலாம். ஆனால் அதையும் கடந்து பாமக இருக்குன்னா பாமக மக்களின் பக்கம் இருக்குது. ஆனால் தேர்தல் நேரங்களில் பாமகவிற்கு எதிரான சூழ்ச்சியை செய்து வெற்றியை விலை கொடுத்து வாங்கக்கூடிய வேலை இங்க நடக்குது. ஆனால் புதிய வாக்காளர்களை அப்படி ஒருபோதும் எவராலும் விலை கொடுத்து வாங்கிட முடியாது. இங்க ஏழ்மையை, மக்களுடைய ஏழ்மையை என்ன காரணம்? ஏழ்மைக்கு என்ன காரணம்? இந்த திராவிட இயக்கங்களுடைய ஆட்சி தான். 60 வருஷமா இவனை ஆட்சியில தான் அந்த மக்கள் ஏழ்மை ஆயிடுச்சு. அந்த ஏழ்மையை வறுமையை பயன்படுத்திக்கிட்டு வாக்கா அறுவடை பண்ணிட்டு போறான். புதிய வாக்காளர்கள் ஏதாவது மாற்றம் வேணும்னு கேட்கறான், சமூக நீதி நிலைநாட்டப்படணும்னு கேட்கறான், சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த அத்தனை பேருக்கும் இடஒதுக்கீடு பகிர்ந்தளிக்கணும்னு கேட்கறான், சாராய ஒழியணும்னு கேட்கறான், கொலை கொள்ளை தடுக்கப்படணும்னு கேட்கறான், நிம்மதியா எல்லாரும் வாழணும்னு கேட்கறான். இதற்கு அத்தனைக்கும் எது தீர்வு? பாமகவுடைய ஆட்சி தீர்வு.
வேலை வாய்ப்பு வேணும்னு கேட்கிறான், தமிழ்நாட்டுல வளர்ச்சி வேணும்னு கேட்கிறான். இதற்கு அத்தனைக்கும் எது தீர்வு? அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் முதல்வராக அமர்வதுதான் தீர்வு. அதற்கு நாம் என்ன பண்ணணும்? எனக்கு 17 வயசாங்க ஆகுது, உனக்கு ஜூலை மாசம் 18 ஆயிடும்ல, போய் வாக்காளர் பட்டியல சேரு. 2006ஆம் வருடம் பிறந்திருக்கிறியா? அதுக்கு முன்பாக பிறந்திருக்கிறியா? 31/12/2006க்கு முன்பாக நீ இந்த மண்ணில் பிறந்து விட்டாய் என்றால் நீ போய் வாக்காளர் பட்டியலில் உன்னுடைய பேரை சேரு. வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலில் உன்னுடைய ஜனநாயக கடமையை ஆற்று. தமிழ்நாட்டுல ஒரு இளைஞர் சக்தியினுடைய ஆட்சி நடக்கட்டும். புதிய வாக்காளர்கள் புத்துணர்வோடு இங்க ஒரு புதிய மறுமலர்ச்சியை ஏற்படுத்தட்டும். 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பாகவே உள்ளாட்சி தேர்தலும் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதை நோக்கியும் நான் பயணப்பட வேண்டிய அவசியம் இருக்கு. அதனால் அத்தனை பாட்டாளி உறவுகளும் இளைஞர்களை, புதிய வாக்காளர்களை இந்த முகாம்ல கலந்துக்கிட்டு சேர்க்க அறிவுரைப்படுத்துங்க. ஏன்னா இன்னைக்கு 16ஆம் தேதி, இன்னைக்கு பெரிய அளவிலான முகாம்ல யாரும் கலந்துக்கிட்ட மாதிரி தெரியல. மழை ஒரு காரணமா இருக்கலாம். அதற்கு அடுத்தாக நாளை இந்த முகாம் தொடருது. நாளை இதை பயன்படுத்திக் கொள்ளலாம். அதன் பின்பாக டிசம்பர் மாசமும் வருது. இதையெல்லாம் இப்பொழுதிருந்தே நாம் உத்வேகமாக உறுதியாக இந்த வேலைகளை எல்லாம் செய்வோம். 2026இல் நமக்கான ஆட்சியை அமைப்போம். நன்றி.